கடந்த இரு வாரங்களுக்கு முன்பாக டெல்லியில் ஒரு கிடங்கில் போதை பொருளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலப்பொருளானது கைப்பற்றப்படுகிறது டெல்லி போலீசாரால். ஆஹ் அப்படி கைப்பற்றப்படும் பட்சத்தில் மூன்று பேர் அங்கு கைது செய்யப்படுகிறார்கள். அதாவது தமிழகத்தைச் சேர்ந்த மூ மூன்று பேர் வந்து கைது செய்யப்படுகிறார்கள். இவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அல்லது அவர்கள் இடத்தில் நடத்திய விசாரணை அடிப்படையில் முன்னாள் திமுக நிர்வாகியான ஜாபர் சாதிக்கை என்பவருக்கு ஒரு சம்மனை அனுப்புகிறார்கள். அந்த சம்மனுக்கு அவர் ஆஜராகாமல் தலைமறைவாகிறார். தலைமறைவான ஜாபர் சாதிக்கை கடந்த வாரத்தில் அதாவது என்சிபி என்று சொல்லக்கூடிய போதைப் பொருள் தேசிய போதைப்பொருள் தடுப்பு போலீசாரானது கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு அவரிடம் தொடர்ந்து இந்த விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு ஒரு இது ஒரு புறம் இருக்கும் பட்சத்தில் தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதை தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்க திமுகவிற்கு எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்த எதிர்கட்சிகள் எடுத்துக்கொண்டது. குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் சந்திக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பிலுமே இது குறித்தும், அதாவது முதல்வரின் முதல்வர் குறித்தும் அல்லது முதல்வரின் குடும்ப உறுப்பினர்கள் குறித்தும் இந்த குற்றவாளியான முன்னாள் திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக்கை தொடர்பு படுத்தி பேசி வந்தார். அதே நேரத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியும் இந்த அந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டார். அதாவது திமுகவுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக இதை கையில் எடுத்துக்கொண்ட இவர்கள் கடந்த மூன்று நாட்களாகவே தமிழகம் முழுவதுமே சுவரொட்டிகள் வந்து ஒட்ட ஒட்டனர். அதாவது குறிப்பாக முதல்வர், அதே போல விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி மற்றும் திமுகவின் முன்னணி நிர்வாகிகளுடன் அந்த ஜாபர் சாதிக் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை அந்த சுவரொட்டியில் பயன்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாக மனித சங்கிலி போராட்டமும் அதிமுக சார்பாக நடத்தப்பட்டது. அதன் பின்பாகத்தான் இந்த சுவரொட்டிகளும் தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இவர்கள் இருவர் மீதும் கிரிம கிரிமினல் அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது தன் மீது தேவையில்லாத ஒரு களங்கத்தை சுமத்துகிறார்கள். மேலும் அதில் குறிப்பிட்டு அவர்கள் குறிப்பிட்டுள்ள அந்த விஷயங்களுக்கு ஆதாரங்கள் ஆதாரங்கள் இல்லாத ஒரு குற்றச்சாட்டுகளை தன் மீது வைப்பதாக கூறி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு கிரிமினல் அவதூறு வழக்கை தொடர்ந்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.